மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் கொடுத்திருப்பதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய.
சமய அறநிலையங்கள் துறை சார்ந்த ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றி மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தந்து இந்தியாவின் நம்பர் ஒன் திராவிட மாடல் அரசின் கொள்கை வார்ப்பு இளைஞர்களின் எதிர்கால சூரியன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். விழா தொடக்கமாக அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில் ஓதுவார் அவர்களை இறை வணக்கம் பாட அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதொறும் கழுமல வள நகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்தவே.
தொடர்ந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை அறிவியல் கல்லூரி மாணவியர்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவார்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென பரத கண்டமிது. தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனும் திருநாடும் தக்க சிறு பிறநுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற ஏத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
நன்றி. இந்து சமய அறநிலையத்துறை சென்னை திருக்கோவில்கள் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இன்றைய திருமண விழாவில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் க மணிவாசன் ஐஏஎஸ் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். சென்னை மாவட்ட திருக்கோயில்கள் சார்பில் முப்பது இணைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு இந்த
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், தென்சென்னை தொகுதி மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றி ஐயா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் திருக்கோவில்களில் அன்னதானம், திருக்கோவில் பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
எங்கும் மகிழ்ச்சியும் மங்களமும் பொங்க இனிதே நடைபெற இருக்கின்ற இந்த இரு மனங்கள் இணைகின்ற இனிய விழாவிற்கு வருகை தந்து வருங்கால தமிழகத்தை இன்னொரு கால் நூற்றாண்டுகள் தன் தோளிலே சுமக்க தயாராக இருக்கின்ற எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அருந்தவ புதல்வன் எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்னும் பலத்த கரவொலியோடு வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நண்பராகவும் அண்ணனாகவும் இருக்கின்ற அருமை அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, அன்பிற்கினிய பெருநகரத்துடைய மேயர் டி ஆர் ராஜன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்கினிய வேலு அவர்களே, அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல் அவர்களே, அன்பிற்கினிய தாயகம் ரவி அவர்களே, அன்பிற்கினிய வெற்றி செல்வன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் இனிய சகோதரி அன்பிற்கினிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, பெருநகரத்துடைய துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, துறையினுடைய இனிய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களே, ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களே, கூடுதல் ஆணையாளர் பழனி அவர்களே, கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய திருமகள் அவர்களே, அன்பிற்கினிய அறிவையா அவர்களே, இந்த நிகழ்வை தங்களுடைய இரு கண்கள் போல் பாவித்து சிறப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற இணை ஆணையாளர்கள் ரேணுகா தேவி அவர்களே, அன்பிற்கினிய கவிதா அவர்களே.
பொதுவாக எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் அப்பொழுது கிடைக்கின்ற அந்த உற்சாகத்தை விட ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு செல்லும் பொழுது கூடுதல் மகிழ்ச்சி கிடைக்கும். அதுவும் இன்றைக்கு சென்னை மேற்கு மாவட்டத்தில், தென்மேற்கு மாவட்டத்தில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சி வரும்பொழுது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த நிகழ்ச்சி தென்மேற்கு மாவட்டத்தில் நடக்கின்றதா அல்லது கிழக்கு மாவட்டத்தில் நடக்கின்றதா என்று ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. எங்கே நடத்தினாலும் அந்த சேகர் பாபு அவர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சி, அவர் துறை நடத்துகின்ற நிகழ்ச்சி, அது எப்பொழுதுமே ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக கண்டிப்பாக அமைந்திருக்கும். ஒரு திருமணத்திற்கு செல்கின்ற பொழுது எப்படி என்றால், இன்றைக்கு இந்த மேடையிலே முப்பது இணையர்களுக்கு நாம் திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். முப்பது இணையர்கள் அவருடைய இல்வாழ்வில் இன்றைக்கு அடியெடுத்து வைக்கின்றார்கள். அதுவும் இன்றைக்கு மிக மிக முக்கியமான நாள். இன்னைக்கு காதலர் தினம். இதை சொன்னா சில பேர் கோபம் வரும். அவங்கெல்லாம் காதலர் தினத்தை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காதலர் தினத்தை கொண்டாடாம இருக்க முடியுமா? ஒவ்வொரு நாளுமே காதலர் தினம் தான். அப்படிப்பட்ட முக்கியமான தினத்துல இன்றைக்கு திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். ஆகவே உங்கள் அனைவரும் சார்பாக இந்த முப்பது மணமக்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, நல்ல காதலர்களாக, அதை விட முக்கியம் நல்ல நண்பர்களாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் உங்கள் சார்பாக.
துறையின் அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் எந்த நிகழ்ச்சியையும் மிக மிக சிறப்பாக நடத்தக்கூடியவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான், ஒரு சின்ன எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்புக்கு வந்ததிலிருந்து அண்ணன் அவர்களுடைய முயற்சியால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு கோயில்களுக்கு குடமுழுக்கு நடக்க நடத்தப்பட்டுள்ளது. நம்முடைய திராவிட மாடல் அமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகுதான் ரூபாய் ஏழாயிரத்தி நானூறு கோடி மதிப்புள்ள ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அளவிலான கோயில்கள் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் அளவிலான கோயில் நிலங்கள் அடையாளம் காணப்பட்டு அளவீடு செய்து முடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, அவருடைய சாதனைகள் நீண்டு கொண்டே போகின்றது. அன்னதான திட்டங்கள், கல்விப்பணி, அறப்பணி என இந்து சமய அறநிலையத்துறை எடுக்கும் முயற்சிகள் அத்தனைக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இதற்கு முந்தைய ஆட்சியர் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக திருமணங்களை நடத்தி வைக்கின்ற இந்த திட்டத்தையே நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இன்று வரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு திருமணங்களை நடத்தி வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டு இன்னும் எழுநூறு திருமணங்களை நடத்த அதற்கான பணிகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முப்பது இணையர்களுக்கு திருமண விழா நடைபெற இருக்கின்றது. முப்பது இணையர்களும் மேடையில் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்து சமய அறநிலையங்கள் துறை சார்பில் ஆயிரக்கணக்கான இணைகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான முறையில் திருமணங்கள் நடத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு சென்னை மாவட்ட திருக்கோவில்கள் சார்பில் முப்பது இணையர்களுக்கு இன்றைக்கு திருமண விழா நடைபெற இருக்கின்றது. முப்பது இணையர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறார்கள். மகிழ்ச்சியை வாழ்வின் வேராகும், வாழ்ந்திடும் காலம் நூறாகும், ஆனந்த புன்னகையில் அழகாகும் இல்வாழ்க்கை. இன்றைக்கு முப்பது இணையர்களும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய இல்வாழ்க்கையை மிக சிறப்பான முறையில் தொடங்க இருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் முப்பது இணையர்களும் நல்வாழ்த்துக்களை இப்போது மேடையில் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வசந்தத்தின் திருநாள், வாழ்வின் பெரும் மகிழ்வு நாள். இன்றைக்கு முப்பது இணையர்களுக்கு இல்லற வாழ்க்கையை தொடங்கக்கூடிய மிக சிறப்பான நாள். முப்பது இணையர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான இந்து சமய அறநிலையத்துறையின் மானிய கோரிக்கை அறிவிப்பின்படி திருக்கோவில்கள் சார்பில் இணைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைத்திடும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்து பரிசு பொருட்களை மிக சிறப்பாக வழங்கினார். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய முப்பது இணையர்களுக்கு மங்கள நான் எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாற்றுத்திறனாளி இணையர் சத்தியமூர்த்தி சசிகலா இணையருக்கு மங்கள நான் எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்குமாறு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதை ஒட்டிய நல்ல செயல்களும் தேவை என்றுரைத்த வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க சிறப்பான இல்லற வாழ்க்கையை தொடங்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளி தம்பதியான சத்தியமூர்த்தி சசிகலா தம்பதிக்கு மங்கள நான் எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்கிறார்கள். மங்கள நான் எடுத்துக் கொடுத்து இணையர்களுக்கு திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது மணமக்களுக்கு பரிசு பொருட்களை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மணமக்கள் அனைவரும் வரிசையாக வந்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் பரிசு பொருட்களை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போது குழு புகைப்படம் எடுக்கப்படுகிறது. சென்னை மாவட்ட திருக்கோவில்கள் சார்பாக முப்பது இணைகளுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். முப்பது இணையர்களும் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மற்றும் விருந்தினர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மணமக்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முப்பது இணையர்களும் பரிசு பொருட்களை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு சென்னை மாவட்ட திருக்கோவில்கள் சார்பாக முப்பது இணையர்களுக்கு திருமண விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இன்றைய விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளி இணை உட்பட முப்பது இணையர்களுக்கு மங்கள நாள் எடுத்துக் கொடுத்து திருமண விழாவை நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இப்போது இணையர்களுக்கு பரிசு பொருட்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். எதிலிருந்து கற்பதன் மூலமும் இல்வாழ்வில் இருந்துதான் அதிகமாக கற்க முடியும். அற வாழ்வை விட இல்வாழ்வு மேலானது என சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. ஏழை உதவி செய்து உறுதுணையாக இருக்க முடியும். அன்பும் அறநெறியும் தான் இல்வாழ்க்கையை பண்புடையதாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. இல்வாழ்க்கையில் இயல்பாக இருப்பவர்களே வாழ்வின் உண்மையை அறிய முற்படுபவர்களில் தலையானவர்கள். இன்றைக்கு சிறப்பான இல்லற வாழ்க்கையை தொடங்கி இருக்கும் முப்பது இணையர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பல்வேறு இடங்களில் திருமணங்கள் மிக சிறப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளாக இணையர்களுக்கு நடத்தி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாய்க்கு தாயாக இருந்து இந்த திருமண விழாவில் பெண்களுக்கு சீர்வரிசையை தாயாக இருந்து அவர் வழங்கி கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு முப்பது இணையர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மங்கள நான் எடுத்துக் கொடுத்து திருமண விழாவை நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இப்போது முப்பது இணையர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடமிருந்து பரிசு பொருட்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாரோர் எல்லாம் தலை. அறநெறியின் தன்மையோடு இல்வாழ்க்கை வாழ்பவரே வாழ்வின் முயற்சியில் ஈடுபட்டவர்களுள் எல்லாம் தலை சிறந்தவர் என்கிறார் வள்ளுவர். இல்லற வாழ்க்கையில் சிறப்பாக அடியெடுத்து வைத்திருக்கும் முப்பது இணையர்களும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் பரிசு பொருட்களை பெற்றுச் செல்கிறார்கள். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதை ஒட்டிய நல்ல செயல்களும் தேவை என்றுரைத்த வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க இன்றைக்கு சிறப்பான இல்லற வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறார்கள் மேடையில் இருக்கக்கூடிய முப்பது இணையர்கள். முப்பது இணையர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மங்கள நான் எடுத்துக் கொடுத்து இன்றைய திருமண விழாவை மிக சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இன்றைய விழாவில் பேசிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மணமக்களிடம் பெரியாரும் பகுத்தறிவு போலவும், அண்ணாவும் சுயாட்சி போலவும், கலைஞர் அவர்களும் தமிழும் போலவும், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் திராவிட மாடல் அரசு போலவும் மிகச் சிறப்பாக தங்களுடைய வாழ்க்கையை தொடங்கி இல்லற வாழ்க்கையில் நண்பர்களாகவும் சுயமரியாதை உடையவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு முப்பது இணையர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் பரிசுகளை பெற்றுச் செல்கிறார்கள்.